கர்த்தர் தமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளெல்லாம் நிறைவேற்றுவாராக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது இரண்டு நாளாகமம் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். அவன் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம் என்பது. ராஜாவாகிய சாலமோன் தேவனுடைய ஆலயத்தை கட்டி முடித்ததற்கு பிறகு கர்த்தருக்கு முன்பாக நின்று, கர்த்தர் தேசத்தின் ஜனங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லுகிறார். முதலில் கர்த்தருக்கு நன்றி, துதி, ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறார். இரண்டாவதாக, கர்த்தர் தம்முடைய வார்த்தையில் உண்மை உள்ளவர், தாம் சொன்னபடியே எல்லாவற்றையும் செய்து நிறைவேற்றினார் என்று சொல்லி கர்த்தரை துதித்து கொண்டாடுகிறார். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய ஜெபங்களில் முதலில் செலுத்த வேண்டியது துதி ஸ்தோத்திரங்களையே. கர்த்தர் உண்மை உள்ளவர் என்பதை அறிந்தவர்களாக அவருக்கு நாம் துதி செலுத்த வேண்டும். அடுத்ததாக, கர்த்தர் உண்மை உள்ளவராக இருக்கிறார், தம்முடைய வார்த்தையின்படியே வாக்குத்தத்தத்தின்படியே நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்ற உணர்வுள்ளவர்களாக அவருக்கு ஸ்தோத்திரங்களை நாம் ஏறெடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறியிருக்கிறது, இன்னும் நிறைவேறவும் போகிறது. நாம் நன்றி அறிதல் உள்ளவர்களாக கர்த்தரை துதிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, இம்மட்டும் இதுவரையிலும் நீர் எங்களை ஆசீர்வதித்து நடத்தின உம்முடைய தயவுக்காக இரக்கத்திற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்தும் நீர் உம்முடைய கிருபையினால் எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.